ஓம் சாந்தி. பிரம்ம பாபா அன்பிற்கு சிறந்த உதாரணமாக திகழ்ந்தார். அதே நேரம் அவர் கண்டிப்பிலும் மிக சிறந்த உதாரணமாக இருந்தார். தூய்மை, எளிமை, பழைய உலகத்திலிருந்து விடுபடுவதற்கு எந்த இடத்திலும் யாரையும் சிறிதளவு கூட சருக, அதாவது தளர்வை பாபா அனுமதித்ததில்லை. அந்தளவுக்கு அவருடைய கண்டிப்பும் மிக சிறப்பாகவே அமைந்தது. ஆரம்பத்தில் வந்தவர்கள் மிக குறைந்த விலையில் சாரியை அணிய வேண்டும், நகைகள் அணியக்கூடாது, மணிக்கூடு கட்டுறது, எந்த ஒரு ஆடம்பரத்திற்கும் பிரம்ம பாபா இடம் கொடுக்கவில்லை. அதே நேரம் அவர் தெய்வீகத்தை கிரகிப்பதிலும் அனைவரும் சேர்ந்து வாழ்வதும் அனைத்து விதத்திலும் அவருடைய முழுமையான கண்டிப்பு இருந்துச்சு. பயிற்றுவிக்கும் போது கூட அவர்கள் தயாராக உள்ளார்களா என்று பல இடங்களில் சோதித்துள்ளார். எங்கேயாவது போக வேண்டுமாக இருந்தால் அவர் முன்கூட்டியே அறிவித்து தயார்படுத்த மாட்டார். திடீரென்ற போலதான் சொல்லுவார். அப்போதுதான் அவங்களுடைய அளவு தெரியும் என்று சொல்லி, அப்போது இதை கடவுள் கட்டளையிடுகிறார் என்றவர்கள் கடவுளின் கட்டளையாக ஏற்று அந்த சோதனையில் வெற்றியடைந்து உலகத்துக்கு முன்னுதாரணமாக்கினார்கள். எதுவுமே நடக்காது, இது சாத்தியப்படுமா என்ற நிலையிலிருந்த சூழ்நிலையை மாற்றி பல முன்னுதாரணங்களை உருவாக்கி இன்றைக்கும் உலகத்தில் மிகப்பெரிய அமைப்பாக திகழ்வதற்கு அந்த கண்டிப்பும் மிக சிறந்த ஒரு காரணம். இந்த கண்டிப்பை பற்றி, இந்த கோட்பாடுகளை பற்றி உலகம் விமர்சித்தாலும் இன்றைக்கு வரைக்கும் இந்த அமைப்பு பாதுகாப்பாகவும் சிறந்த முறையில் பணியாற்றுவதற்கு காரணம் கண்டிப்பு மட்டுமே. ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया। ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।